இந்த குட்டி பையன் எப்பெல்லாம் அழுவுறானோ அவனோட கண்ணீர் வந்து முத்தா மாறுது. அவனோட ஸ்கின்னுமே வந்து மீனோட தோல் மாதிரியே இருக்கும். இதெல்லாம் பார்த்தா நம்ம ஹீரோயின் ரொம்பவே ஷாக் ஆயிடுறா. அவனுக்கு ஏதோ வித்தியாசமான நோய் இருக்கு போலன்ட்டு நினைச்சுக்கிறா. ஆனா ஆக்சுவலி இந்த குட்டி பையன் கிங் ஆஃப் the மர்மைடோட ஒரே வாரிசு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோயின் தெரியாம கிங் ஆஃப் the mermaid ரூம்குள்ள போயிடுறா. அன்னைக்கு நைட்டு தான் அவளோட தலையெழுத்தே மாறி இருக்கும். ஹீரோ அவளுக்கு ஒரு முத்துமணியை கொடுக்குறாரு. ஆனா அது அவளோட அக்காக்காரி வந்து திருடிடுவா. அவளை ஒரு ஆக்சிடென்ட்ல கொல்ல கூட முயற்சி பண்ணுவா. அந்த ஆக்சிடென்ட்ல தான் வந்து ஹீரோயினுக்கு மெமரி லாஸ் ஆயிருக்கும். அதனால அந்த குழந்தை யாருதுன்னு அவளுக்கு தெரியாது. இங்க மர்மைட் வம்சத்துல ரொம்ப ஆண்டுகளா குழந்தையே இல்லைன்னு அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் ஹீரோவோட தொலைஞ்சு போன குட்டி இளவரசன் மனுஷங்க கூட வாழ்ந்துட்டு இருக்கான்னு தெரிய வருது. இதனால அவனை கண்டுபிடிக்க கிளம்பி வராங்க. இங்க ஹீரோயின் வெளியில போயிட்டு இருக்கும்போது வழியில அவ அங்கிள் பார்த்தா அவரோட வீட்டுக்கு கூட்டுன்னு போறாரு. ஆனா அவரோட இன்டென்ஷனே சரியில்லை. ஹீரோனோட அம்மாவும் அப்பாவும் இருந்திருப்பாங்க. அதனால இப்ப கம்பெனி ஹீரோயின் பேர்ல தான் இருக்கும். ஆனா ஹீரோயினை வந்து கொன்னுட்டா அவங்க பேருக்கு வந்துடும். அதனால அவளை கொல்ல முயற்சி செய்யறாங்க. அவங்க கிட்ட எல்லாம் இருந்து தப்பிச்சு வரும்போது ஹீரோவை இடிச்சிடுறா. ஆனா ரெண்டு பேருமே வந்து அவங்க யாருன்னு அடையாளமே தெரியல. ஏன்னா அன்னைக்கு நைட்டு ஹீரோ ரொம்பவே குடிச்சிருப்பாரு. ஹீரோயினுக்கு அந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் பழசெல்லாம் மறந்து போயிட்டு இருக்கும். ஆனாலுமே இவங்க ரெண்டு பேருக்குமே சம்திங் சம்திங் ஃபீல் ஆகுது. இங்க ஹீரோவோட ஆளுங்க அந்த முத்துமணி போட்டு இருக்கிற பர்சனை வந்து ஹீரோயின் நினைச்சு அவளோட அக்காவை வந்து அங்க இருந்து கூட்டுன்னு போயிடுறாங்க. அவளுக்குமே நல்லாவே தெரியும் ஹீரோயினுக்கு பதிலா தப்பா புரிஞ்சுக்கிட்டு இவளை கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு. ஆனாலுமே அவ அவ்வளவு பெரிய லக்ஸூரியஸான வீடெல்லாம் பார்த்து அவளோட இடத்தை இவ எடுத்துக்கலாம்னு முடிவு பண்றா. அதனால அவளோட அப்பாக்கு கால் பண்ணி அவளை சீக்கிரமா முடிச்சிடுங்கன்னு சொல்றா. ஹீரோயின் அந்த வீட்டுல இருக்கிறது ஆபத்துன்னு புரிஞ்சுக்கிட்டு அவளோட குழந்தைய கூப்பிட்டுன்னு அங்க இருந்து கிளம்பும் போது அந்த அங்கிள் வந்து அவ தலையிலேயே அடிச்சிடுறாரு. அவளையும் அந்த பையனையும் கார்ல போட்டுன்னு கூட்டுன்னு போயிட்டு இருக்காரு. இங்க நம்ம ஹீரோக்கு அவர் பையனும் ஹீரோயினும் வந்து ஆபத்துல இருக்காங்கன்னு சென்ஸ் ஆகுது. இங்க ஹீரோயின் மயக்கத்துல இருந்து ஏஞ்சுக்கிறா. அவளை கொல்ல போற விஷயம் எல்லாம் கேட்டதும் தப்பிக்கிறதுக்காக கார் டிக்கியை திறந்து தப்பிச்சிடுறா. இதை வந்து அவ அங்கிள் கண்ணாடியில பாத்துடுறாரு. அவளை பிடிக்கிறதுக்காக வராரு. ஆனா கரெக்டா அங்க மர்மைட் கிங் வந்து அவளை காப்பாத்திடுறாரு.